காது ஃபுல்லான உடனே அப்படியே அடைச்சிட்டு இந்த காது ரெண்டு காதும் ஃபுல்லான உடனே அடைச்சி ஒரு 2 நிமிஷம் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும்.
ஊற்றிடணும். ம்
பெரலிஸ் அட்டாக் ஆனவங்களுக்கு அந்த 2 நிமிடம் போதும்.
ம்
அந்நேரமே கை கால் விழுந்த கை கால்லாம் உடனே உதற ஆரம்பிக்கும், உடனே உதற ஆரம்பிப்பாங்க.
உடனே உதற ஆரம்பிச்சிருவாங்க. Super super super.
அந்த அம்மா வீட்டுக்கு போனோம்.
ஆ ஆ
அந்த அம்மாவை பார்த்தோம்.
ஆ ம்
எந்திரிச்சு உட்கார வச்சு வாயில் ஒரு அரை டீஸ்பூன் ஊற்றிட்டாரு.
அரை டீஸ்பூனு.
ஆமாம், அரை டீஸ்பூனுங்கிறது எப்படியும் ஒரு 60 சொட்டு இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாங்க ஐயா. பரவாயில்ல.
அதுக்கப்புறம் பார்த்தா எந்திரிச்சிருவீங்களாண்ணே, இப்போ எந்திரிக்க முடியுதுயா, 6 மாசமா படுத்தே கிடந்தேன், இப்போ எந்திரிக்கிறேன்.
Well done, well done.
எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு.
Super super super. ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாதம்னு வந்துட்டா பேதி கொடுக்காம அதை சரி பண்ணவே முடியாது.
ம்
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கை மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்தர் ஆனந்தையா இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க இந்த பேரலைஸ் வந்தவங்க ஐயா, பக்கவாதம் வந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கஷ்டப்படுறத பார்த்தீங்கன்னா பெரு கொடுமைன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களால தனியாக சாப்பிட முடியாதுங்க ஐயா, தனியாக பாத்ரூம் போக முடியாது, தனியாக யூரின் போக முடியாது. ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம்னா கூட யாருன்னா ஒருத்தர் கையை பிடிச்சி தூக்கி எல்லாம் தூக்கிட்டு போகணும். ஒரு பஸ்லேருந்து இறங்க முடியாது, ஒரு பஸ்லேருந்து ஏற முடியாது, ஆசைப்பட்டு ஒரு 2 படிக்கட்டு மாடிக்கு போயிட முடியாது, இறங்க முடியாது.
ம்
வீட்டில் சும்மா ஒரு டிவி பக்கத்துல கூட எழுந்து நடந்து வர முடியாது.
ம்
அதே மாதிரி ட்ரெஸ் மாற்றுறதெல்லாம் அடுத்தவங்க ட்ரெஸ் மாற்றி விடுவாங்களா, இப்படின்று அடுத்தவங்களை சார்ந்தே வாழக்கூடிய ஒரு கொடுமையான விஷயம் தள்ளப்படுறாங்க.
அடுத்து உங்க கூட கண்டிப்பாக ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கு.
நம்முடைய சித்த மருத்துவத்தில் நீங்கள் ஒரே வேலை மருந்தில் இதை குணப்படுத்துறேன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கான வீடியோவை நம்ம நிறைய போட்டிருக்கோம். நிறைய பேர் குணமாகி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா சென்னையில் 4 MBBS doctor, அந்த வீட்டில் 4 MBBS doctor.
ஆ
அவர் ஒருத்தர் வந்தவன்னா நார்மலாக இருக்கிறவர். ஒருத்தர் போகும்போது அவங்க ரிலேஷனுக்கு யாரோ பேரலைஸ் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து வண்டி வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
வண்டி வருது
அவர் என்ன சொல்கிறாருன்னா, வர்ற வேலைக்கு இந்த தை வேலை பார்த்துருக்காரு, உங்களுடைய வீடியோவை நான் பேசுனதை பார்த்துருக்காரு, உங்களுடைய ஸ்பீச் பார்த்து ரொம்ப பிடிச்சி போச்சு, தை வேலையில கரைச்சி அது அந்த சாரை விடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். அந்த டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த நவீன காலத்தில் இப்படி ஒன்றா மூட நம்பிக்கையாக இருக்க, ஹாஸ்பிட்டல் முதல்ல கூட்டு போங்க. நான் சொல்லிருக்கேன். அவர் என்ன சொன்னாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டு போட்டோம் பரவாயில்ல, வர்ற வரைக்கும் இடையில இருக்கலாம், இந்த இடையில இருக்கலாம், ஏதோ ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் இருக்காதா, வண்டி வர்ற வரைக்காவது அந்த விட்டு பாருங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணிக்க சொல்லியிருக்காரு. டக்குன்னு என்ன மாதிரி புரிஞ்சு சரி பண்ணி தான் பாப்பேன்னு கசக்கி விட்டு காதல் ரெண்டு அடிச்சு கை காலெல்லாம் இழுத்து பிடிச்சிடலாம். 10 செகண்ட்ல குணமாயிடுச்சு.
10 செகண்ட்ல.
10 செகண்ட்ல குணமாயிடுச்சு. அவர் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டாரு. ஆக்சுவலாக அவங்க துணைவியாரோட அவரும் என்னை தேடி பார்க்க வந்தார். நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி என்னை வந்து பார்க்க வந்தார். நீங்க இல்லை, நீங்க கொஞ்சம் வெளியில வேலை இருந்ததுனால வேலை நீங்கள் வர முடியல. எனக்கும் நான் சந்தோஷப்பட்டேன், ஆச்சரியமா இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு அவர் இன்னொரு விஷயம் சொன்னாரு. ஐயா இப்போ என் வீடை சுத்தி எங்கெங்கெல்லாம் இந்த செடி இருந்துச்சோ நெட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு. நான் கேட்டேன் எதுக்காக அப்படின்னு. யாருக்கான ஒருத்தருக்கு உதவும் இல்லை.
உதவல
அப்ப பாருங்க, அப்ப நீங்க பேசுற இந்த வார்த்தை ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் குணப்படுத்துன்றதுனால சொல்ல வந்தேன்.
யாருக்கும் அது கண்டிப்பா. ஆமா ஆமா.
அப்போ இன்னைக்கு நீங்க கொடுக்குற தகவல் நிச்சயம் உலக மக்கள் எல்லாம் பாக்குறாங்க, யாரோ ஒருத்தருக்கு இதுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
ம் ம்.
இதை நாங்க எப்படி பயன்படுத்தணும், பேரலைஸ் வந்தவங்க எப்படி பயன்படுத்தணும், எந்த வேலை பயன்படுத்தணும் அப்படின்றத சொன்னீங்கன்னா மக்களுக்கு மட்டும் இல்லை எனக்கும் பிரயோஜனமா இருக்கும்.
இந்த நல்வேலை இல்லைன்னா தைவேலை,
நேரில் இதுதான் நல்வேலை இல்லை தைவேலை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஐயா பேரலைஸ்க்கு சொல்றாரு. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா என்னத்துக்காக பயன்படுத்துறாங்கன்னா தலையில் நீர் கொத்துக்குது அப்படின்றதுக்கு பயன்படுத்துறாங்க, தலைவலி அது மாதிரி பயன்படுத்துறாங்க, அது மாதிரி காது சார்ந்த பிரச்சனை பயன்படுத்துவாங்க.
தலைவலி.
ஆனால் அதையும் தாண்டி இந்த நல்வேலையில் இப்படிப்பட்ட ஒரு மருத்துவ தகவல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு, இதுக்கு மேலே யாரும் சொல்ல போறாங்கன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு சொன்ன ஒரே ஒரு மனிதர் பார்த்தீங்கன்னாக்க மதிப்புக்குரிய ஆனந்த ஐயா. இது எப்படி பயன்படுத்தணும் ஐயா?
இது வந்து இந்த இலையா மட்டும், குச்சி இல்லாமல் இந்த வெறும் இலையா ஒரு 20 இலை பறித்து எடுத்து சும்மா கையில் வச்சு இப்படி கசக்கிட்டே இருந்தாலே உடஞ்சி சாறு வந்துடும்.
ஓகே. ம் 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 சாறு வந்துடும். ஓகே.
கசக்கி புழிஞ்சிட்டு ஸ்பூனாக ஏதாவது வச்சு 2 காதுலையும் ஒரு நிறையிற அளவுக்கு ஊற்றிடலாம்.
ம் ஆ ஆ ஆ ஆ
இவ்வளோதான் கணக்கு கிடையாது. இந்த காது ஃபுல்லான உடனே அப்படியே அடைச்சிட்டு இந்த காது 2 காதும் ஃபுல்லான உடனே அடைச்சி ஒரு 2 நிமிஷம் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும்.
ஊற்றிடணும். ம்
பெரலிஸ் அட்டாக் ஆனவங்களுக்கு அந்த 2 நிமிடம் போதும்.
ம்
அந்நேரமே கை கால் விழுந்த கை கால்லாம் உடனே உதற ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுவாங்க.
உடனே உதற ஆரம்பிச்சிருவாங்க. Super super super.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு அனுபவம்.
ம்
போன மாதத்துக்கு முந்தின மாதம் நம்ம சென்னை கேம்புக்கு நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஓ ஹோ ஹோ.
இங்கேருந்து கிளம்புறேன், எனக்கு 8 மணிக்கு பஸ்ஸு.
ஆமாம், யாரோ ஒரு ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம், திருவண்ணாமலையிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஹெல்மெட்டுக்குள்ளே ஃபோனை வச்சுட்டு என்ன அப்படின்னு என்னுடைய நண்பர் அவர் இப்படி ஒரு ஆளுக்கு பெரலிஸ் ஆயிடுச்சு, என்ன செய்யலாம் அப்படின்னாரு. இப்படி தை வேலைன்னு ஒன்று இருக்குது. தை வேலைன்னா என்னதுன்னு தெரியலையேன்னாரு. நல்வேலைன்னு, நல்வேலை தெரியும், எங்கள் ஊரில் நல்வேலைன்னு சொல்லுவாங்க.
அதேதான் அது
ஆமாம், சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் சளின்னா கொஞ்சோண்டு பறித்து ஊற்றுவாங்க சாறை அப்படின்னாங்க.
ஊற்றுவாங்க.
அதைத்தான் முதல்ல ஒரு 20 இலையை பறிக்க சொல்லுங்கள், பறித்து கசக்கி சாறை ஒரு தட்டில் புழிஞ்சிட்டு காது 2 காதுலையும் ஊற்ற சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சரி நான் செஞ்சுட்டு கூப்பிட்றேன் அப்படின்னாரு. நான் வைத்தியசாலையிலேருந்து டவுனில் போய் பேக் எடுத்துகிட்டு பஸ்ஸுக்கு போய் பஸ்ஸில் ஏறி பெர்த்து பஸ்ஸு பேக்கை வச்சுட்டு படுக்கிறேன். ஃபோன் பண்ணார். ஆனந்து நீ சொன்ன மாதிரி ஊற்றுனேன், உடனே சரியாயிருச்சு, கை காலெல்லாம் உதறிட்டாரு, சரியாயிருச்சு அப்படின்னாரு.
அவங்க அதுக்கப்புறமும் பழமநேரிக்கு மறுநாள் காலையில் போயிருக்காங்க. அவர் திருவண்ணாமலை மாவட்டம், அந்த ஏரியா ஃபுல்லாக.
ஓ, அதுலயும் நம்பிக்கை வரல உங்களுக்கு.
ஆமாம், பழமநேரி ரொம்ப ஃபேமஸ்ஸு.
சரியாச்சா சரியா இல்லையா? ஆமா,
அங்கே போனவொடனே அவர் பார்த்துட்டு இவருக்கு ஒன்றுமே இல்லையே, இவருக்கு எங்கே வீட்டு
எதுக்காக கூட்டு வந்தீங்க?
அப்படி இருந்து அந்த கஷாயம் கொடுங்கன்னு வாங்கி அங்கே சாப்பிட்டு தான் வந்தாங்களாம்.
அப்படியா? சரி சரி சரி.
ஆமாம், இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னால் ஃபோன் பண்ணி நீ ஊற்ற சொன்னதுலேயே சரியாயிருச்சு ஆனந்து, இருந்தாலும் பழமநேரி சந்தேகத்துக்கு போய் கஷாயமும் வாங்கி குடித்தோம்.
ம்
அங்கே எதுக்கு வந்தீங்க, ஒன்றுமே இல்லாத நல்ல ஆளை எதுக்கு கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னாங்க. ரொம்ப அற்புதமான விஷயம், எல்லாருக்கும் இது தெரியணும் அப்படின்னாரு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. ஐயா இப்போ பேரலைஸ் வந்து எத்தனை மணி நேரத்துக்குள்ள எவ்வளோ சொட்டு விடணும்? இப்போ ஒரு நாள்லாம் எவ்வளோ சொட்டு விடணும்? எத்தனை முறை விடணும் ஐயா?
ஒரு 6 மணி நேரத்துக்கு உள்ளனா 2 காதும் நிறையா சாறு ஊற்றுனா உடனே சரியாயிடும்.
உடனே சரியாயிடும்.
6 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஊற்றிக்கிட்டே இருக்கணும்.
ஊற்றிட்டே இருக்கணும்.
ஒரு நாள் 2 நாள் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வேறு மெடிசன் சேர்த்து தான் சாப்பிடணும்.
இந்த தைலத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றது நம்ம ஐயா கேட்டுக்கலாம். ஐயா, இந்த தைலத்தை எப்படி பயன்படுத்தணும், எத்தனை வேலை பயன்படுத்தணும் ஐயா?
இது வந்து பக்கவாதத்தினால எத்தனை வருஷம் படுத்திருந்தாலும், 10 வருஷம் படுத்திருந்தாலும், 10 வருஷம் படுத்திருந்தாலும் சரி.
எக்ஸாம்பிள் ஒரு 10 வருஷம் எடுத்துக்குவோம். சரிங்க ஐயா, படுத்து படுக்கையா இருக்காங்க.
ஆமாம், இது வந்து தினம் ஒரு 3 சொட்டு மட்டும் கிராஜுவலாக காலையில் எம்டி ஸ்டமக்கில் கையில் தேன் மாதிரி ஊற்றி நக்கி சாப்பிட சொல்லணும்.
ஆ ஆ ம்
ஏன்னா ஏதாவது ஒரு டம்ளரில் வெந்நீரில் ஊற்ற சொன்னோம்னா டம்ளரில் சுற்றி ஒட்டிக்கும், என்ன உள்ளே போய் சேராது.
ஆமாம் ஆமாம், சேராது.
அதனால் கையில் ஊற்றி சாப்பிட்டுட்டு ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த மருந்தையே ஒரு 20 சொட்டாக கொடுத்தோம்னா பேதி போகும்.
சரி சரி. ஓ, 20 சொட்டை கொடுத்தா பேதி போகும்.
பேதி போகும்.
Okay okay. ஆ ஆ
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் என்னுடைய குருநாதர் ஒரு வயசான கிழவி
ம் ம்
வீட்டுக்குள்ளே வச்சு பராமரிக்க முடியல.
முடியல. ஆ
ஆமாம், வீட்டுக்கு வெளியே வாசல் படி ஓரத்தில் ஒரு கம்பியை வந்து இந்த காங்கிரீட் கம்பியை கட்டங்கட்டமாக போட்டு அதுக்கு மேலே ஒரு பாயை போட்டு அதில் படுக்க வச்சுருப்பாங்க. ஏன்னா மோஷன் போனாலும் யூரின் போனாலும் கீழே சாக்கடையில் போயிடும், வீட்டுக்குள்ளே வச்சு பார்க்க முடியல அப்படின்னு.
ஓஹோ ஓ ஓ ஓ ஓ
எங்கள் குருநாதர் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் இந்த மருந்து செஞ்ச உடனே, ஆமாம், நைட்டு அந்த அம்மா வீட்டுக்கு போனோம்.
இதா? ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த அம்மாவை பார்த்தோம், எந்திரிச்சு உட்கார வச்சு வாயில் ஒரு அரை டீஸ்பூன் ஊற்றிட்டார்.
ஆ ம் அரை டீஸ்பூனு.
ஆமாம், அரை டீஸ்பூனுங்கிறது எப்படியும் ஒரு 60 சொட்டு இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாங்க ஐயா.
5 ml இருக்கும், ஒரு ml 12 சொட்டு.
20க்கே தாங்க முடியலன்னு சொல்றீங்க.
ஆமாம், ஒரு அரை ஸ்பூன் 60 சொட்டை ஊற்றிட்டு ஒரு காப்பி ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டார்.
ம்
சூடானதை, ஏன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால் ஒரு காப்பி வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆமாம். ம்
மறுநாள் காலையில் போகிறோம், ஒரு 8 மணி, எங்களால் நம்பவே முடியல. வாசப்படியில் எந்திரிச்சு உக்காந்துருந்துச்சு.
டேங்கப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்னம்மா அப்படின்னோம். இத்தனை நாள் எந்திரிக்கவே முடியாதுயா, காலையில் எந்திரிக்க முடிஞ்சிச்சு, எந்திரிச்சேன், ராத்திரியெல்லாம் ஒரே பேதியாக போச்சு, காலையில் எந்திரிச்சு நின்று என் பேத்தி என்னைய குளிப்பாட்டி வாசப்படியில் உட்கார வச்சிருக்கு அப்படின்ச்சு.
ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல.
அதுக்கப்புறம் பார்த்தா எந்திரிச்சிருவீங்களாண்ணே, இப்போ எந்திரிக்க முடியுதுயா, 6 மாசமாக படுத்தே கிடந்தேன், இப்போ எந்திரிக்கிறேன்.
Well done well done, super super super.
எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாதம்னு வந்துட்டா பேதி கொடுக்காம அதை சரி பண்ணவே முடியாது.
ம் ம் ம்
ஏன்னா பிரெயினில் உள்ள பிளாக்கு, பிரெயினில் நெர்வ்ஸில் பிளாஸ் ஆகி இரத்த கசிவு, இதை வந்து எடுக்கிறது பேதி ஒன்றால் தான் எடுக்க முடியும், வேறு எதாலையும் அதை எடுக்கவே முடியாது.
ஆமாம். ம் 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 Okay okay okay.
அது இப்போ நம்ம எந்த அளவு அவங்களுக்கு வாத பாதிப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கஷாயம், அந்த நரம்பு பிடிப்புகள் எடுக்கிறதுக்கு கஷாயம், உள்ளே சாப்பிட்றதுக்கு இந்த மேஜை தைலம், இது போக கடக்குநாத்துன்னு ஒரு தைலம் போடுறோம், அது வெளிப்புறத்துக்கு வந்து வர்ம தைலம்னே ஒன்று போடுறோம், அது இது எல்லாமே கொடுக்கும்போது மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆயிடுவாங்க.
இருக்கோ. ம் ம் ம்
கூடினது 6 மாதம், ரொம்ப நாள் படுத்துட்டு இருக்கணும்னா ஒரு வருஷம், சிலவங்களுக்கு 2 மாதம் 3 மாதத்துலேயே சரியாயிடும்.
ஆ சரியாயிடுது. ஆனால் கண்டிப்பாக சரியாயிடுது ஐயா.
கண்டிப்பாக சரி பண்ணிடலாம்.
இந்த ஒரு வார்த்தை போதும் ஐயா.
இது சரி பண்ண முடியாத ஒரு நோய் கிடையாது. ஆமாம்
கிடையாது, இந்த ஒரு வார்த்தை தான் வேணும். ஏன்னா மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாங்க ஐயா.
ஆமாம், நிறைய பேர்
நிறைய இடத்துக்கு போயிடுறாங்க ஐயா, நிறைய இடத்துக்கு போகிறாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, பிசியோதெரப்பி பண்ணுறாங்க, வர்மம் பண்ணுறாங்க, நிறைய இடத்துல நாட்டு மருந்து சாப்பிட்றாங்க, சித்தா மருந்து சாப்பிட்றாங்க, யுனானி, ஆயுர்வேதா, அப்புறம் இங்கிலீஷ் எல்லாமே சாப்பிட்டு தான் இருக்காங்க. இப்போ சாப்பிட்டும்
என்ன மருந்து சாப்பிட்டாலுமே பேதி சாப்பிடாம இந்த நோய் குணமே ஆகாது.
ஆகாது.
ஏன்னா இதில் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ கூட சேலத்துலேருந்து அந்த ஆள் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ்
ம்
6 வருஷம் ஆக போதான், 8 நாளைக்கு ஒருக்கா தான் மோசனே போகுமா.
ம் ஓ ஓ அடடா. ஆ
அந்த அம்மா என்ன சொல்லுது, இதுதாங்க எங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்குது, இவருக்கு தினம் மோசம் போனால் இவரை யார் பாத்ரூம் ஊற்றிட்டு போகிறது, யார் கூப்பிட்டு வர்றதுன்னு. ஏம்மா இதை நீங்கள் கஷ்டம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நோயை சரியே பண்ண முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓ பண்ண முடியாது. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக
முதல்ல டெய்லி மோஷன் போகிற மாதிரி ஒரு திரிபலா சூரணமோ கடுக்கா சூரணமோ தினம் வெந்நில கொடுங்க.
கொடுங்க. ஆ
அப்புறம் நான் பேதிக்கு மருந்து அனுப்புகிறேன், அதை கொடுங்க. அதை கொடுக்குற அன்னைக்கு 20 தடவை போகும்.
ம்
ஆள் நல்லா போல்டாக இருக்கார் அப்படின்னா வார வாரம் கொடுங்க.
ம்
கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 மாதத்தில் ஓரளவு ரெக்கவர் ஆயிடுவார்.
ம் ம்
அதுக்கப்புறம் இனிமேல் சரியாயிருவாருங்கிற ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் பார்த்து வேலைக்கு அனுப்பியிருங்க. இன்னும் ஒரு 8 வருஷமோ 9 வருஷமோ சர்வீஸ் இருக்குது, திரும்ப சர்வீஸ் கண்டிப்பாக பார்ப்பார், அவரை சரி பண்ணுங்க அப்படின்னு.
இருக்கு. ஆ ம்
இப்போ தான் ஒழுங்காக அவங்கள அந்த அவருக்கு வந்து மோஷன் போகிறதுக்கு மெடிசன் ஒழுங்காக கொடுத்து மோஷன் போகுதுன்னு நேற்று தான் அந்த அம்மா ஃபோன் பண்ணிச்சு, தினம் ஒருக்க போகிறாரு அப்படின்னுச்சு.
சூப்பர் சூப்பர், அருமை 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 அருமை. இப்போ கண்டிப்பாக உங்களுடைய மருந்தை கொடுத்துருப்பீங்க.
இப்போ தான் மேஜிக் தைலம் எல்லாமே அனுப்பிச்சிட்டேன், ரெடி ஆயிடுவார்.
சூப்பர் சூப்பருங்க ஐயா. அவர் சீக்கிரமாக ரெடி ஆயிடுவார். அவர் சீக்கிரமாக ரெடியாக என்னுடைய வாழ்த்துக்கள். இது மாதிரி நிறைய மக்களுக்கு இலவச தகவல்கள், யாரும் சொல்லாத இது மாதிரியான மூலிகைகளை கண்டிப்பாக மக்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு வரீங்க. மக்கள் சார்பாகவும் அப்புறமா இயற்கை மருந்து சார்பாகவும் உங்களுக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி.
நிறைய விஷயங்களை செய்யுங்க. ஐயாவுடைய இலவச பயிற்சி வகுப்புகள் வந்து சீக்கிரமாக நடக்க போகுது. ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேருக்கு மேலே வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேள்விட்டேன். ஏன்னா அந்த கிளாஸ்க்கு என்னால் வர முடியல. வரப்போகிற கிளாஸில் கண்டிப்பாக என்னையும் பார்க்கலாம் ஐயாவோட. இது மாதிரி நான்
நம்ம வைத்தியசாலை குருகுலத்தில் வச்சு அடுத்து நடத்த போகிறோம்.
வச்சு நடத்திடுவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக சிறப்பாக நடத்திடுவோம்.
ஆமாய்யா.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி மருத்துவ தகவல் தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. யாரோ ஒரு இடத்துல யாருக்கோ ஒருத்தருக்கு இந்த கண்டிப்பாக இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். இதோடு சேர்த்து நீங்கள் மருந்துகள் எடுக்கிறீங்க, மாத்திரைகள் எடுக்கிறீங்க, மருத்துவரை பார்க்குறீங்க, அதெல்லாம் கண்டினியூ பண்ணுங்க. பண்ணிட்டு ஒரு முறை ஐயா வந்து பாருங்கன்னு தான் சொல்கிறேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.